ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्योरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். पवित्रता सिर्फ ब्रह्मचर्य नहीं, वो तो फाउंडेशन है, लेकिन साथ में और चार भी हैं. தூய்மை தன்மை என்பது வெறும் பிரம்மச்சரியம் அல்ல, அதுவோ அடித்தளம்தான். ஆனால் கூடவே மற்ற நான்கும் இருக்கின்றன. क्रोध और सभी साथी जो हैं, उन महाभूतों का त्याग, साथ साथ उनके बाल बच्चे छोटे छोटे अंश मात्र वंश मात्र हैं, उनका भी त्याग करो. तब कहेंगे प्यूरिटी की रूहानी रॉयल्टी धारण की है. கோபம் மற்றும் அதன் துணைவர்கள் என்ற மகாபூதங்களையும் தியாகம் செய்ய வேண்டும். கூடவே அவற்றின் சின்ன சின்ன குழந்தை குட்டிகள், அதாவது அம்சத்தின் அளவு வம்சத்தின் அளவை கூட அழித்து விட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். அப்போதுதான் தூய்மை தன்மையின் ஆன்மீக ராயல் தன்மையை தாரணை செய்திருக்கிறீர்கள் என்று கூற முடியும். ஓம் சாந்தி.